வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 25,000 ரூபாய் கொடுப்பனவு 2 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. தமிழர் பகுதியில் வெள்ள நிவாரண கொடுப்பனவு பெண் கிராம அலுவலகர் மீது தாக்குதல் முயற்சி. ராஜபக்ஷ குடும்பத்தினரின் பாரிய மோசடியை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. கொட்டி தீர்க்கப் போகும் மழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. புதுக்குடியிருப்பில் எச்சில் உமிழ்ந்து துப்பிய மூவருக்கு 7,000 ரூபாய் தண்டம். 500 மில்லியன் ரூபாய் குறை நிரப்பு மதிப்பீடு தெளிவுபடுத்தி நிவாரணங்களை அறிவித்த அனுர. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தமது வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக வழங்கப்படும் 25,000 ரூபாய் ஆரம்பகட்ட கொடுப்பனவு இதுவரை 2,57,000 குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் டிட்வா சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் நாடளாவிய ரீதியில் மொத்தம் 6,10,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இவர்களின் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக 25,000 ரூபாவை பெறுவதற்கு 4,93,000 குடும்பங்கள் தகுதியுடையவர்களாக அடையாளம் காணப்பட்டன. தகுதியுடையவர்களில் இதுவரை 2,57,000 குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்காக இதுவரை 6.4 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரண திட்டத்திற்காக அரசாங்கம் மொத்தம் 17.6 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட ஏனைய குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகளை மிக விரைவில் முழுமையாக வழங்கி முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மேலும் உறுதியளித்துள்ளார். வவுனியாவில் பெண் கிராம அலுவலர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த கிழமை வவுனியாவில் கிராம அலுவலகர் ஒருவரை வெள்ள நிவாரண கொடுப்பனவு தொடர்பில் தாக்குதல் மேற்கொள்ள முயன்று கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. கைதானவர் வவுனியாவில் பிரபல ரவுடி என்றும் வவுனியா போலீசார் அவரை கைது செய்யாமல் விட்டபோது கிராம அலுவலக சங்கம் தலையிட்டு குறித்த நபரை கைது செய்துள்ளதாக வவுனியா தகவல்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்ஷ குடும்பத்தினர் இந்த நாட்டில் 9 வருடங்களில் 15 பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இணையம் ஊடாக ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் எடுத்த கணக்கெடுப்பில் ஒரே குடும்பத்தில் உள்ள 4 சகோதரர்கள் மற்றும் 4 மகன்மார்கள், ஒரு மச்சான் இந்த நாட்டில் 2006ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் 2014 கடைசி வரை பாரிய திட்டங்களில் மட்டும் பல கோடி ரூபாவை கையூட்டாக பெற்றுள்ளனர். இதனாலேயே நாடு வங்குரோத்தானது. நான் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்பு பல அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்தேன். அதில் முக்கியமானது அதிவேக நெடுஞ்சாலை திட்டங்கள் காணப்பட்டன. இந்த திட்டங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடன் வழங்குவதாக ஒப்புக்கொண்டிருந்தன. ஆனால் சீனாதான் முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. அப்போது நான் வெளிநாட்டு கடன்களை ஒரு வீத வட்டிக்கே பெற்றுக்கொண்டோம். ஆனால் ராஜபக்ஷ காலத்தின் தொடக்கம் 6 தொடக்கம் 9% வட்டிகள் கடன் பெறப்பட்டுள்ளன. அதில் சில வீதங்கள் அவர்களின் கணக்குகளுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த அரசியல் தலைவரும் அவ்வாறானதொரு வட்டிக்கு கடன் வாங்க மாட்டார். அத்தோடு சீனா என்றும் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களுக்கு கடன் வழங்கியது. அப்போது நான் செல்வதற்கு முன் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் வேலைகள் ஆரம்பித்தேன். அதற்கு பின் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ஷ இந்த திட்டம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சீன நிறுவனத்தை வரவழைத்து ஒன்றும் கேட்காமல் இந்த திட்டத்திற்கு 280 மில்லியன் செலவழிக்கிறது, தானே எனக்கு 140 மில்லியன், அதாவது ஒரு திட்டத்திற்கு தேவை என கேட்டுள்ளார். அவர்கள் அவ்வளவு பணம் தர முடியாது என கூற வெளியில் செல்லுங்கள் என கூறியுள்ளார். அதாவது நாங்கள் கொண்டு வந்த சிறந்த ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் நாட்டை விட்டு சென்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவை மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்காலிக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட புதுக்குடியிருப்பு சந்தை வளாகத்தில் மக்கள் நடமாடும் பொது இடத்தில் வெற்றிலை மென்று எச்சில் உமிழ்ந்து துப்பிய மூவருக்கு 7000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு சந்தையில் பொது இடத்தில் வெற்றிலை மென்று எச்சில் உமிழ்ந்து மீன் வியாபாரம் செய்த ஒருவரும் பொதுமக்களான இருவரும் அடங்கலாக மூவருக்கு எதிராக புதுக்குடியிருப்பு பொது சுகாதார பரிசோதகரால் மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டன. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் முடிவில் குற்றம் சாட்டப்பட்ட மூவரையும் குற்றவாளிகளாக இனங்கண்ட முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் மீன் வியாபாரம் செய்த ஒருவருக்கு 5000 ரூபாய் பணமும் ஏனைய இருவருக்கும் தலா 1000 ரூபாய் வீதம் விதித்தது. இதன் மூலம் மொத்தமாக 7000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடும் பட்சத்தில் குறிப்பிட்ட காலம் சமூக சேவை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் நீதிமன்றம் எச்சரிக்கை செய்து தீர்ப்பளித்துள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள 500 மில்லியன் ரூபாய் குறை நிரப்பு மதிப்பீட்டினூடாக மக்களுக்கு கிடைக்கவுள்ள நிவாரணம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 500 பில்லியன் ரூபாய் குறை நிரப்பு மதிப்பீட்டு விவாதத்தில் விசேட உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், டொலரின் பெறுமதியை நிலையாக பேணுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து 200 மில்லியன் அமெரிக்க டாலர் உடனடி உதவியை எதிர்பார்க்கின்றோம். 2026ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டிருந்த டொலர் அளவை விட 500 பில்லியன் டாலர் மேலதிகமாக ஈட்டுவதன் மூலம் டொலரின் மிதமான அழுத்தத்தை தவிர்க்க முடியும். முழுமையாக 6282 வீடுகள் சேதம், 4543 வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம். எந்தவித சேதமும் ஏற்படாத போதிலும் NBROவினால் அனுமதி வழங்காத 6877 வீடுகள் உட்பட மொத்தம் 17,648 வீடுகளுக்கு 3 மாத காலத்திற்கு மாதமொன்று 5000 ரூபாய் வீதம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அனர்த்த நிலைமை தணிந்த பின்னர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக 25,000 ரூபாய் வழங்கல், தளபாடங்கள் சேதமடைந்த வீடுகளுக்கு அடிப்படை உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்காக 50,000 ரூபாய் வழங்கல், முதற்கட்டமாக முழுமையான வீடுகளை இழந்தவர்கள், வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள், NBRO பரிந்துரைகளை கொண்ட பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் உரிமையாளர்கள் அல்லது வீடுகள் சேதமடையாத போதிலும் அபாய நிலை காரணமாக வீடுகளுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் 3 மாத காலத்திற்கு 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். வீடு முழுவதுமாக சேதமடைந்தவர்கள், பகுதியளவில் சேதமடைந்தவர்கள் அல்லது வீடுகளை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டவர்களுக்கு தலா 25,000 ரூபாய் வழங்கல்.
நெல், சோளம், நிலக்கடலை மற்றும் ஏனைய தானியங்களை பயிரிட்டவர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 1,50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கல். மிளகாய், வெங்காயம், பப்பாளி, வாழை உள்ளிட்ட செய்கைகளை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அடர்த்திக்கு ஏற்ப மிளகு, ஏலக்காய் மற்றும் கோப்பி ஆகிய பயிர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கப்படும். கால்நடை மருத்துவ அலுவலகங்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கலப்பின பசுவிற்காக தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் அதிகபட்ச வீதம் 10 பசுக்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். ஒரு நாட்டு பசுவிற்காக 50,000 ரூபாய் வீதம் அதிகபட்சம் 20 பசுவுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும். பன்றி ஆடு மற்றும் செம்மறி ஆடுகள் வளர்ப்பில் ஈடுபட்டு பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு விலங்குக்கு 20,000 ரூபாய் வீதம் அதிகபட்சம் 20 விலங்குகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். உயிரிழந்த ஒரு முட்டையிடும் கோழிக்கு 500 ரூபாய் வீதம் அதிகபட்சம் 2000 கோழிகளுக்கு உதவி வழங்கப்படும். இறைச்சி கோழி ஒன்றுக்கு 250 ரூபாய் வீதம் அதிகபட்சம் 4000 கோழிகள் உட்பட நஷ்டஈடு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.